ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு தங்கமே, இப்பதிவை முழுவதுமாக நீ கேட்டால் நீ விரும்பியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நீ கேட்டது அனைத்தும் உனக்கு நடக்கப் போகின்றது என் தங்கமே. நீ எடுத்த முடிவு சரியா தவறா என்றுதானே ஒவ்வொரு நாளும் குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். நான் இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டேன், என் சுற்றி இருக்கும் அனைவரும் என்னை வெறுத்து விட்டு சென்று விட்டார்கள். நான் இப்பொழுது தன்னந்தனிமரமாய் நிற்கின்றேன். எனக்கென யாரும் இல்லாமல் நிர்கதியாய் உள்ளேன் சாயப்பா. நீங்களாவது ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள் அப்பா என்றுதானே நீ என்னிடம் கேட்கின்றாய். அப்பா, நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. உன் மனதிற்கு ஒரு விஷயம் பட்டு இம்முடிவை நாம் எடுத்தால்தான் பிற்காலத்திற்கு நாம் நன்றாக இருக்க முடியும் என்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்டுதான் அந்த முடிவை நீ எடுத்திருக்கின்றாய். பின் அதில் குழம்ப என்ன இருக்கின்றது தங்கமே? நீ தெளிவாக இருக்கும் பொழுது மற்றவர்கள் உன்னை குழப்பி விடுவதனால் நீயும் குழம்பி விடாதே. ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து விட்டுதான் நீ அந்த முடிவை எடுத்தாய். பின்பு அதில் ஏன் உனக்கு இவ்வளவு மாற்றம், இவ்வளவு மனசிக்கல் ஏற்படுகின்றது? ஏதாவது ஒன்றை மட்டும் யோசி. ஏதாவது ஒரு முடிவு நீ எடுத்துவிட்டால் அதில் நீதான் தங்கமே உறுதியாக இருக்க வேண்டும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் மற்றவர்கள் பாதிக்கப்படாமல் காயப்படாமல் இருக்க வேண்டும். ஆனால் என் பிள்ளையான நீ எப்பொழுதும் நன்றாக யோசித்துதான் இருப்பாய். நீ எடுத்த முடிவு சரிதான் தங்கமே. நீ எடுத்த முடிவின்படியே அதன்படியே நடந்து கொள். அப்பொழுது உன் வாழ்க்கை மிக இனிமையாக இருக்கும். நீ கேட்டதும் விரும்பியதும் எல்லாமே நடக்கும். உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. நீ நிச்சயம் இவ்வுலக வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் போகின்றாய். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளிலும், நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளிலும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முடிவுகளிலும் முயற்சிகளிலும் உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு எப்பொழுதும் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.